நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதித்யா ஜெகதீசனின் வணக்கம். இன்றைய பதிவில் குரு தனித்திருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்? அந்தணன் தனித்திருந்தால் அபகீர்த்தி. இந்த ஒரு சிலர் ஏற்றுக்கிறதில்லை, ஆனால் அது நூறு சதவீதம் உண்மை. முதலில் குரு தனக்காரகன், புத்திரக்காரகன், மன்னவன், பொன்னவன், இதுக்கெல்லாம் சொந்தக்காரர். அதாவது தனக்காரகன், பணத்தை அவர் தான் கொடுப்பார். புத்திரக்காரகன், குழந்தை பாக்கியத்துக்கு சொந்தக்காரர். இந்த உலகத்திலே ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலே குரு நன்றாக இருக்க வேண்டும். ஐந்தாம் அதிபதி இரண்டாவது, முதல்ல குரு நல்லா இருக்கணும். ஐந்தாம் அதிபதியும் நன்றாக இருந்தால் குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். குரு வலிமையாக இருந்தால் ஆண் வாரிசை கொடுப்பார். அப்போ புத்திரக்காரகன், தனக்காரகன் குரு பெரியவன் அவர்தான். உள்ளதிலேயே மிகப்பெரிய கிரகமும் அதுதான். அந்த தான் பெரியவன் என்கிற எண்ணம் கொண்டவர்களும் இந்த குரு வலிமையாக இருப்பவர்கள் தான். சரி, அவர் தனித்து இருந்தால், தனித்து எங்கே எல்லாம் இருக்கிறாரோ அந்த பாவத்தை கெடுப்பார். லக்ன பாவத்தில் இருந்தால் தன்னையே கெடுப்பார். தன்னை கெடுப்பார் என்றால் நல்ல பெயர் மட்டும் இருக்கும், பணம் சம்பாதிக்க தெரியாது, பணம் சம்பாதித்தால் வைத்திருக்க தெரியாது, பரோபகாரியாக இருப்பார், ஏமாளி என்கிற பெயரை எடுத்து விடுவார். லக்னத்தில் குரு தனித்திருப்பவரை எளிமையாக ஈஸியாக ஏமாத்திடலாம். அவரை புகழ்ந்து பேசினால் போதும், அவரிடம் பணம் வாங்கிவிடலாம். இது யதார்த்தமான உண்மை, நிஜம். நல்ல மனிதராக இருப்பார், கோபப்படுவார். ஆனால் அடுத்த நிமிடமே உதவி என்று வந்தால் இருப்பதையெல்லாம், கையில் இருப்பதை மட்டுமல்ல கடனையும் வாங்கி கொடுத்து அதற்கு கஷ்டப்படக்கூடிய நபராகவும் இந்த லக்னத்தில் குரு இருப்பவர் இருப்பார். தனித்திருந்தால் இந்த நிலைமை, இந்த அமைப்பு நூறு சதவீதம் பொருந்தும். இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் தனக்காரகன் இருப்பது, தனித்திருப்பது தவறு. வாக்குறுதிகளை கொடுப்பார். பணம் சம்பாதிக்க தெரியாது இவருக்கு, பணம் சம்பாதிச்சாலும் <clears throat> ஊருக்கெல்லாம் கொடுத்துருவார் அப்படிங்கிற அமைப்புகள். இரண்டாம் வீட்டை கெடுப்பார். இரண்டாம் வீடு பற்கள், பேச்சு, கண் பார்வை, இதெல்லாம் வந்து இரண்டாம் வீட்டை குறிக்கும். இப்போ இரண்டாம் வீட்டிலே குரு தனியாக இருந்தால் பேச்சின் மூலியமாக பணம் சம்பாதிப்பார். ஆனால் பணம் வைத்து கொள்ள முடியாது அல்லது வைத்திருக்க மாட்டார். இலவசமாக கல்வி கற்றுக் கொடுப்பார். தன்னுடைய அறிவை எல்லாம் இலவசமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகளை இந்த குரு சொல்வார். அதே மாதிரி உண்மையை சொல்கிறேன் என்று சொல்லி எல்லாவற்றையும் சொல்லி சிக்கல்களில் மாட்டிக்கொள்வார்.
கண் பார்வையை கெடுப்பார். பேச்சின் மூலியமாக ஓயாமல் பேசிக்கொண்டே இருப்பார். அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கொண்டே இருப்பார். அவர் பேச்சின் மூலியமாக வம்பு வழக்குகளை கொண்டு வந்து விடுவார். ஏனென்றால் இரண்டாம் வீட்டில் குரு இருந்தால் ஆறாம் வீட்டை பார்க்கும். ஆறாம் வீடு வலிமையாகும். கடன், நோய், வம்பு வழக்குகளை வலிமையாக்குவார். பத்தாம் வீட்டையும் பார்ப்பார். தொழிலும் நல்லா இருக்கும், கடனும் இருக்கும். இருந்தாலும் பேச்சின் மூலியமாக வம்பு வழக்குகளை கொடுப்பார். இப்போ ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது அப்படி ஒன்றும் சிறப்பு இல்லை. ஆனால் ஆயுள் தீர்க்கம் எட்டாம் வீட்டை பார்ப்பார். சரி, அடுத்து மூணாம் பாவம். மூணாவது பாகம் வீரியம், தைரியம், பராக்கிரமம், சகோதரஸ்தானம், இந்த அமைப்புகளை எல்லாம் குறிக்கும். மூணாம் வீட்டில் தனித்த குரு இருந்தால் இளைய சகோதரனை கெடுப்பார். இளைய சகோதரர்கள் இல்லாத நிலைமையை ஏற்படுத்துவார். தைரியமாக சிலவற்றை முன்னெடுத்து செய்ய மாட்டார். அவர்களுக்கு அந்த தைரியம் வராது. மூன்றாம் வீட்டிலே குரு மறைகிறார் இல்லையா? மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளில் குரு மறைவது சிறப்பு இல்லை. எல்லா லக்னங்களுக்கும் இது பொருந்தாது. பெரும்பாலும் உபய லக்னங்களுக்கு மூன்றாம் வீட்டிலே குரு இருப்பது சிறப்பு தான். மற்றபடி குரு மறைந்திருந்தால் குழந்தை பாக்கியத்தில் தாமதத்தை ஏற்படுத்துவார். மூன்றாம் வீட்டிலே தனித்திருந்தால் வீரியம் குறைவாக இருக்கும். அவங்களுடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருடைய உயிரணுக்களை உற்பத்தி செய்வதற்கான அந்த அந்த மருத்துவ செலவுகளை கொஞ்சம் கொடுப்பார். அடுத்தது நான்காம் வீடு. நான்காம் வீட்டிலே குரு தனித்திருந்தார். நான்காம் வீடு அப்படிங்கிறது கல்வி, தாயாரை குறிக்கக்கூடிய மாத்ருஸ்தானம், வீடு, வண்டி வாகனங்கள், பட்டப்படிப்பு, இது எல்லாமே நாலாம் வீடு. இப்போ நாலாம் வீட்டில் குரு தனித்திருந்தால் முதலில் தாயாருடைய பாசத்தை, அன்பை கெடுப்பார். அவர்களை விட்டு பிரிகின்ற அமைப்புகளை கொடுப்பார். தூரதேச இடங்களுக்கு சென்று வாழக்கூடிய அமைப்புகளை, தாயை விட்டு பிரிந்து வாழக்கூடிய அமைப்புகளை கொடுப்பார். அல்லது கல்வியை கெடுப்பார். நாலாம் வீட்டிலே குரு தனியாக இருக்கிறார். கல்வி கற்கக்கூடிய காலகட்டத்தில் வந்தால் ஒன்று அம்மாவை பிரிந்திருந்து கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார். இல்லை அம்மாவை பிரியாமல் அம்மாவோடு இருந்தால் கல்வியை கற்க முடியாது, வேலைக்கு போயிடுவார். பத்தாம் இடத்தை பார்த்து தொழில் ஸ்தானம் வலிமை அடையும், அதனால் வேலைக்கு போயிடுவார். இப்போ நாலாம் வீட்டில் வண்டி வாகனங்கள் அமைவதில் தாமதங்கள் ஏற்படும். அதற்கு பெரிய ஒரு ஒரு அதிகப்படியான முயற்சிகள் செய்யக்கூடிய அமைப்புகளை செய்வார். கனவாகவே இருக்கும், சொந்த வீட்டில் இருக்கணும், சொந்த வீடு வாங்கணுங்கிறது ஒரு கனவாகவே இருக்கக்கூடிய அமைப்புகளை செய்வார். அதனால் நாலாம் வீடு அப்படிங்கிறது தன்னுடைய உடல். இப்போ தன்னுடைய உடலில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். நாளில் குரு தனியாக இருந்தால்.
தொழில் நல்லாயிருக்கும், அதிகமாக படிச்சிருக்க மாட்டாங்க, கடுமையான வேலை செய்யக்கூடிய அமைப்புகளை செய்வார். எட்டாம் வீட்டை பார்க்கிறார், பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்ப்பார். தூரதேச இடங்களில் சென்று வாழக்கூடிய அமைப்புகள், அப்பாவை பிரிந்து அம்மாவை பிரிந்து வாழக்கூடிய அமைப்புகளை செய்வார். அடுத்தது ஐந்தாம் பாவம். புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்தில் இருப்பது காரகோ பாவனாசி. இவர் தான் குழந்தை பாக்கியத்துக்கான தலைவர், புத்திரகாரகன் இல்லையா? ஸ்தானாதிபதி யாராக இருந்தாலும் புத்திரகாரகன் குரு தான். இப்போ ஐந்தாம் வீட்டில் குரு இருப்பது நன்மைகளை தராது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்க வைக்கும், குழந்தைகளுக்காக காத்திருக்க வைக்கும், குழந்தை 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 என்று மருத்துவ செலவுகளை கொடுக்குமே ஒழிய குழந்தையை கொடுக்காமல் தாமதப்படுத்துவார். இலகிய மனதை வைத்திருப்பார். இலகிய மனதுக்காரர்களாக இருப்பார்கள். நல்லவர்கள் என்று பெயர் இருக்கும். பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய பூர்வீகத்தில் தன்னுடைய தாத்தா பாட்டி அவர்கள் வாழ்ந்த ஊரில் இவர்களை இருக்க விடாமல் இருந்தால் ஏதாவது ஒரு தொல்லைகளையும் வம்புகளையும் வழக்குகளையும் இந்த குரு ஐந்தாம் இடத்தில் இருப்பது செய்யும். அப்போ ஐந்தாம் பாவத்தில் குரு இருப்பது தவறுதான். ஐந்தாம் பாவத்தில் குரு இருப்பவர்களுக்கு ஒன்று குழந்தை பாக்கியம் தாமதமாகும், இல்லை என்றால் ஆண் வாரிசை கொடுக்க மாட்டார். பெண் குழந்தையை கொடுத்ததோடு நிறுத்தி விடுவார், ஆண் வாரிசுக்கான அமைப்புகளை செய்ய மாட்டார். அடுத்தது ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்தில் குரு இருப்பது தவறுதான். கடுமையான புத்திர தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஜாதகம். ஆறாம் வீடு கடன் நோய் வம்பு வழக்குகள் இல்லாமல் செய்யும், உடல் உபாதைகள் இல்லாமல் செய்யும், நல்ல அற்புதமான தொழில் அமையும், நிறைய வருமானத்தை கொடுப்பார். இரண்டு பத்தாம் வீட்டை பார்க்கிறதுனால நல்ல வருமானத்தை கொடுப்பார், அற்புதமான தொழில்கள் அமையும். குழந்தைகளால் நன்மைகளை கொடுக்க மாட்டார், குழந்தைகளால் கௌரவத்தை கொடுக்க மாட்டார், குழந்தைகளால் அவமானத்தை கொடுப்பார், குழந்தைகளால் பிரச்சனைகளை கொடுப்பார், அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுப்பார், கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுப்பார். ஸோ அப்போ ஆறாம் பாவத்தில் குரு சுபகிரகம் ஆறாம் பாவத்தில் இருப்பது நன்மைகளை எவ்விதத்திலும் தராது. கடன் இல்லாமல் நோய் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனக்குறை நிச்சயமாக ஏதாவது ரூபத்தில் இருக்கும். அடுத்தது ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்தில் தனித்த குரு களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்தில் குரு தனித்திருப்பது மனைவியை கெடுக்கும். ஆணாக இருந்தால், பெண் ஜாதகமாக இருந்தால் கணவனை கெடுக்கும். அதாவது முதல் திருமண வாழ்க்கையில் சிக்கல்களை ஏற்படுத்தும். அவர் தனித்து ஏழாம் பாவத்தில் இருந்தால் முதல் திருமண வாழ்க்கை பிரிவினைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி அவர் நீச கிரகமாக நீசமாக நின்றாலும், கடகலக்கணமாக ஏழாம் வீட்டிலே குரு நீசமாக ஏழில் நின்றாலும் இதையே செய்வார்.
மகர லக்னமாக இருந்து ஏழாம் வீட்டிலே குரு உச்சமாக இருந்தாலும் இதையே செய்வார். இப்போ ஏழாம் பாவத்தில் குரு தனித்திருந்தால், அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்னு சொல்லக்கூடிய கூட்டாக சேர்ந்து தொழில் செய்வதையும் கெடுப்பார். லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் எல்லாமே ஏழாம் பாவம். இப்போ ஏழாம் பாவத்திற்குண்டான அனைத்து காரகத்துவங்களையும் கெடுப்பார். ஏழாம் பாவத்தில் குரு இருந்தால் லக்னத்தை பார்ப்பார். இவர் நல்ல மனிதனாக இருப்பார், நேர்மையானவராக இருப்பார். ஆனால் முதல் திருமண வாழ்க்கை சிக்கல்களை ஏற்படுத்தும், பிரிவினைகளை ஏற்படுத்தும். இப்போ ஏழாம் பாவத்தில் குரு தனித்து இருந்தால் ஜாக்கிரதையாக திருமண பொருத்தம் செய்ய வேண்டும். இவர்களுக்கு ஒரே சொல்யூஷன் இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்வது தான். அது ஒவ்வொரு ஜாதகத்தையும் அந்த காலகட்டத்தை பொறுத்து பார்த்துக்கொள்ளலாம். அடுத்து எட்டாம் பாவம். எட்டாம் பாவத்தில் பாவகிரகம் இல்லை, சுபகிரகமான குரு மறைந்திருக்கிறார். மறைந்திருந்து தனத்தை கொடுப்பார். எட்டாம் பாவத்தில் இருப்பது ஆயுள் பாவம், மறைந்திருத்தல், உயரமான இடங்களிலே வாழுதல், வெளிநாடு தூரதேச இடங்களுக்கு சென்று பொருளீட்டக்கூடிய அமைப்புகளை குரு செய்யும். அதே மாதிரி செரிமான கோளாறுகளை கொடுப்பார். எட்டாம் பாவத்திலே குரு இருந்தால் செரிமான கோளாறுகள் அப்படிங்கிற அமைப்புகளை கொடுப்பார். சுப விரயங்களை செய்ய வைப்பார். பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பார், நாலாம் வீட்டையும் பார்ப்பார். அப்போ வீடு கட்டுற யோகம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், இதையெல்லாம் செய்வார். எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம். இப்போ என்ன பண்ணுவார்? விபத்துக்கான அமைப்புகளையும் கொடுப்பார். அப்போ வண்டி வாகனங்களையும் கொடுப்பார், வீடு கட்டுற யோகத்தையும் கொடுப்பார், விபத்துகளையும் கொடுப்பார். திடீர் தன லாப லாபங்களை, மறைமுகமாக வரக்கூடிய செல்வங்களை எல்லாம் இந்த எட்டாம் பாவம் குறிக்கும். இப்போ எட்டாம் பாவத்தில் குரு இருந்தால் இந்த மாதிரி அமைப்புகளை எல்லாம் செய்வார். எட்டாம் பாவத்தில் குரு இருந்து திசை நடத்தும் போது வண்டி வாகனங்கள் எல்லாவற்றிலுமே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் கொடுத்து விபத்துகளையும் கொடுப்பார், அவமானங்களையும் கொடுப்பார். கவனமாக இருக்க வேண்டும். ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம்ங்கிறது பாக்யாதிபதி, பாக்யஸ்தானம், தகப்பன் ஸ்தானம் இல்லையா, தந்தையின் ஸ்தானம். ஒன்பதாம் வீட்டில் குரு தனித்து இருக்க பிறந்தவர்களுக்கு தகப்பனால் நன்மைகள் இல்லை. ஸ்தானாதிபதியும் காரகமும் நன்றாக இருந்தால், ஸ்தானாதிபதி என்பது லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி யாரோ அவர் ஒரு விதத்தில் நன்மையாக நல்லது செய்யக்கூடிய இடத்திலிருந்து, காரகன் என்று சொல்லக்கூடிய தகப்பன் காரகனான சூரியனும் நன்மையாக இருந்தால், நன்மை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தால் ஓரளவுக்கு தந்தையால் ஏதாவது ஒரு வகையில் சின்னதாக ஏதாவது ஒரு சொத்துக்களாவது இருக்கும். ஒன்பதாம் பாவாதிபதியும் கெட்டு ஒன்பதாம் இடத்திலே குரு தனித்திருந்து சூரியனும் பலகீனமாக இருந்தால் நிச்சயமாக அம் அப்பாவுடைய உறவுகள் அனைத்து விதத்திலும் கெட்டுவிடும். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம், ஒன்பதாம் வீட்டிலே குரு தனித்திருக்கிறார். அவரே ஒன்பதாம் அதிபதியாகி ஒன்பதாம் வீட்டிலே தனித்தும் இருக்கிறார். குரு பன்னிரெண்டாம் வீட்டிலே மறைந்து விட்டார்.
ஒன்பதாம் வீட்டு அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் மறைந்து இருந்தாலும் சரி, ஒன்பதாம் வீட்டிலே ஆட்சி பலத்தில் இருந்தாலும் சரி, அவர் அந்த ஸ்தானத்திற்கு அதிபதியாகி அவர் ஒன்பதாம் வீட்டிலே தனித்திருப்பது, சூரியனும் பன்னிரெண்டாம் வீட்டிலோ எட்டாம் வீட்டிலோ மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக தகப்பனால் எந்த நன்மையும் கிடையாது. தகப்பனுடைய அத்தனை அன்பும் கிடைக்காது, பாசம் கிடைக்காது, அவரோடு வாழும் பாக்கியம் கிடைக்காது, அரவணைப்புகள் கிடைக்காது. ஒன்பதாம் பாவத்தில் குரு இருந்தால் இதையெல்லாம் செய்யும். தன்னுடைய குழந்தைகளால் நன்மைகளை பெறுவார்கள். ஐந்தாம் வீட்டை குரு பார்க்கிறார் இல்லையா, தன்னுடைய குழந்தைகளால் நன்மைகளை பெறுவார்கள். அடுத்தது பத்தாம் வீடு. பத்தாம் இடத்தில் குரு தனித்தாக தனித்து இருந்தால் வேலைக்கு போக மாட்டாங்க, உறுதியாக நிலையில்லாமல் இருப்பார்கள். சரியான வேலையில் ஒரே வேலையில் நிலையாக இருக்க மாட்டார்கள். இப்போ பத்தாம் வீட்டிலே தொழில், எப்பவுமே பத்தாம் வீட்டில் இருக்கிறவர்கள் சொந்தமாக பிஸ்னஸ் செய்வது சிறப்பு. கூட்டுத் தொழிலும் ஓரளவுக்கு நன்மைகளையே தரும். பத்தாம் வீட்டிலே குரு இருந்தால் வேலைக்கு போனாங்கன்னா மூணு மாதம் கூட தாங்க மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு முதலாளியை பிடிக்காது, அல்லது வேலையை பிடிக்காது, அல்லது சம்பளம் சரியாக இருக்காது, அல்லது கூட செய்கிறவங்க இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் கொஞ்சம் டாமினேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த பத்தாம் வீட்டில் குரு இருப்பு பிறந்தவர்கள் சொந்தமாக சுய தொழில் செய்வது, சொந்தமாக நிறுவனங்களை நிர்வகிப்பது, இந்த மட்டும்தான் இவர்களுக்கு நிலையான தொழிலாக அமையும். அடுத்தது பதினொன்றாம் வீடு. பதினொன்றாம் வீடு லாபம், லாபத்தை கெடுப்பார். லாபம் அப்படிங்கிற அனைத்தையுமே கெடுக்கக்கூடிய அமைப்புகளை செய்வார். பதினொன்றாம் வீடு மூத்த சகோதரன் இல்லையா, இந்த மூத்த சகோதர ஸ்தானத்தையும் கெடுப்பார். அவர்களுடைய வாழ்க்கையை இவர்களுக்கு அவர்களுக்கும் ஒத்து போகாத தன்மையை ஏற்படுத்தி விடுவார். அதே மாதிரி ஐந்தாம் பாவத்தை பார்ப்பதனால் ரொம்ப மன உறுதியோடு இருக்கக்கூடிய அமைப்புகளையும் செய்வார். மூணாம் வீட்டை பார்ப்பதால் இளைய சகோதரருக்கு நன்மைகளை, இளைய சகோதர சகோதரர்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய தைரியமான மனிதராக இருப்பார். மூத்த சகோதரர்களால் பெரிய நன்மைகள் கிடையாது, உறவும் நீடித்திருக்காது. பன்னிரெண்டாம் வீடு. பன்னிரெண்டாம் வீட்டில் குரு தனியாக இருப்பது அப்படி ஒன்றும் பெரிய நன்மைகளை தரமாட்டார். சுபகிரகங்கள் எப்பவுமே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. அதுவுமே குரு பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தால் அதே மாதிரி தான் எட்டாம் வீட்டிற்கு உண்டான பலன் தூரமான இடங்களில் சென்று வாழக்கூடிய பொருளீட்டக்கூடிய அமைப்புகளை செய்வார். கடனை அதிகப்படுத்துவார், நோயை அதிகப்படுத்துவார். ஏன்னா ஆறாம் வீட்டை பார்த்து வலிமையாக்குறார். எதிரிகளால் துன்பங்களை கொடுப்பார், தூக்கத்தை கெடுப்பார். தனித்து இருந்தால் பன்னிரெண்டாம் வீடு அயன சயன போகஸ்தானம் இல்லையா, அதனால் தூக்கத்தை கெடுப்பார், சுப விரயங்களை கொடுப்பார், அலைச்சல்களை கொடுப்பார், ஆன்மீக பயணங்களை ஏற்படுத்துவார். விரயங்கள் இல்லையா, சுப விரயமாக இருந்தாலும் ஆன்மீக பயணங்களாக அது அமையும். கடன் வாங்கி செலவு செய்ய வைப்பார். பன்னிரெண்டாம் வீடு உறக்கத்தை கெடுக்கக்கூடிய அமைப்புகள், அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை அதிகப்படுத்துவார்.
அடுத்து வந்து தாத்தா பாட்டிகளுடைய உடல் நலத்தை கெடுப்பார். அவர்களுடைய அன்பு அரவணைப்பு அல்லது அவங்களுடைய சொத்துக்கள் வில்லங்கங்கள், வம்பு வழக்குகள் இதையெல்லாம் இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு செய்வார். அப்போது இன்றைய பதிவில் குரு ஒன்றாம் பாவத்திலிருந்து பன்னிரெண்டாம் பாவம் வரை தனித்து இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத இன்றைக்கு தெரிந்து கொண்டோம். மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.